நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் அருண்குமார். இது உங்கள் Arun Law Universe சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு நம்முடைய சட்டப்பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, ஒரு விசாரணை நீதிமன்றத்தில் ஒரு குற்ற வழக்கு வந்து நடைபெற்று வரும்போது அந்த வழக்கில் புதிதாக ஒரு எதிரியை வந்து சேர்க்கப்பட முடியுமா? அந்த எதிரியை சேர்க்கப்படுவதற்கு பாதிக்கப்பட்ட நபர் எவ்வாறு வந்து மனு தாக்கல் செய்ய வேண்டும்? அந்த மனுவில் என்ன சாராம்சங்கள்லாம் வந்து இருக்க வேண்டும்? அந்த மனுவை விசாரணை நீதிமன்றம் எவ்வாறு வந்து பரிசீலனை செய்ய வேண்டும்? எவ்வாறு வந்து அதை வந்து ஆராய்ந்து அதை ஏற்றுக்கொள்ளப்படுமா அல்லது வந்து தள்ளுபடி செய்யப்படுமா? அதை வந்து உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின் வாயிலாக தான் வந்து இந்த பதிவை வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். உச்சநீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வரும்போது இந்த வழக்குடைய பெயர் வந்து N Manohar versus inspector of police. இந்த வழக்கு தீர்ப்பு வெளிவந்த தேதி வந்து 16/2/2024. Supreme court SLP criminal number வந்து 8696 of 2024. இப்போ இந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்ற விசாரணைக்கு வரும்போது அந்த வழக்குல விசாரணை நீதிமன்றம் என்ன செய்தார்கள், அப்புறம் உயர் நீதிமன்றம் என்ன செய்தார்கள், அதற்கப்புறம் வந்து இப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்குல அந்த விஷயங்கள்லாம் வந்து பரிசீலனை செய்யப்படுகிறது. இப்ப இந்த வழக்குடைய ஃபேக்ட் வந்து என்ன, அடிப்படையில என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு எதற்காக புகார் கொடுத்தார்கள், இந்த வழக்கு எவ்வாறு உருவாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த அடிப்படையாக வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கப்படும் போது ஒரு பெண் வந்து இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து பாதிக்கப்பட்ட நபர். அந்த பெண்ணுடைய வீட்டுக்குள்ள ஒரு பெண் மற்றும் அந்த பெண்ணின் வந்து கணவர் மற்றும் உறவினர், இவங்க 3 பேர் வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய வீட்டுக்குள்ள போய் அந்த பெண்ணையும் சரி அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய மகனை இருவரும் வந்து இந்த பெண் வந்து அடித்து தாக்குகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து காயம்பட்ட அவர்கள் வந்து போலீஸ்ல வந்து ஒரு புகார் கொடுக்குறாங்க. இந்த புகாரை வந்து போலீசார் ஏற்று வழக்கு பதிவு செய்யாமல் கிடப்பில் வந்து போடப்பட்டதால் அந்த பாதிக்கப்பட்ட பெண் என்ன பண்றாங்கன்னா உயர்நீதிமன்றத்துக்கு சென்று FIR direction, அதாவது முதல் தகவல் அறிக்கை வந்து பதிவு செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்தரவு பெறப்பட்ட பிறகு உத்தரவு வந்து எந்த தேதியில வந்து பெறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது 24/1/2018 ஹைகோர்ட் வந்து இந்த டைரக்ஷன் வந்து கொடுக்குறாங்க, FIR வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்க இந்த கம்ப்ளைண்ட் மேல அப்படின்னு சொல்லிட்டு. அதன் அடிப்படையில் என்ன போலீசார் வந்து என்ன பண்றாங்கன்னா சுமார் 3 மாதங்களுக்கு பிறகு 20/4/2018 FIR வந்து ரிஜிஸ்டர் பண்றாங்க. அதோடைய கிரைம் நம்பர் வந்து 7243 of 2018. எந்தெந்த செக்ஷன்ஸ்ல வந்து இந்த FIR வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது IPC வந்து 448, 294B, 323 and 506 part 1 கீழே வந்து இந்த FIR வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த FIR register பண்ண உடனே போலீசார் வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த வழக்கை வந்து புலனாய்வு செய்து அதோடைய குற்றப்பத்திரிகையை வந்து தாக்கல் செய்யறாங்க நீதிமன்றத்துல. இந்த குற்றப்பத்திரிகையில பாத்தீங்கன்னா அக்யூஸ்டு வந்து ஒரு அக்யூஸ்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அதோடைய குற்றப்பத்திரிகையில வந்து போலீசார் சொன்னதுனால பாதிக்கப்பட்ட நபர் வந்து அந்த வழக்கு விசாரணையில சீஃப் எக்ஸாமினேஷன்ல இந்த ஒரு அக்யூஸ்டு மட்டும் கிடையாது, அந்த அக்யூஸ்டு கூட ரெண்டு பேர் வந்து வந்தாங்க. அப்ப அந்த ரெண்டு அக்யூஸ்டையும் வந்து இந்த வழக்குல வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய சீஃப் எக்ஸாமினேஷன்ல வந்து சொல்றாங்க. ஆனா இந்த பெண் வந்து கொடுத்த புகார்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்மணி தான் வந்து வீட்டுக்குள்ள வந்து அடிச்சாங்க, மற்ற ரெண்டு பேர் வந்து கூட வந்தாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்ப அவங்களுடைய ரோல் வந்து ஸ்பெசிஃபிக்கா வந்து என்ன, அவங்க அடிச்சாங்களா, அவங்க ஆபாசமா பேசினாங்களா என்பதை பற்றி போலீசாரிடம் வந்து அந்த CrPC 161(3) ஸ்டேட்மெண்ட்லயும் வந்து சொல்லலை, அதே போல புகார்ல வந்து சொல்லலை. ஆனால் சீஃப் எக்ஸாமினேஷன்ல வந்து அந்த ஸ்பெசிபிக் ரோல் ஆஃப் பத்தியும் சொல்லலை. அப்படி சொல்லாதப்படும் போது அந்த எதிரிகளை வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா ஹைகோர்ட்டுக்கு ரீஇன்வெஸ்டிகேஷன் வந்து பண்ணணும் இந்த கேஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரீஇன்வெஸ்டிகேஷன் வந்து 482ல வந்து ஃபைல் பண்ணும்போது ஹைகோர்ட் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து CrPC 216 read with 319ல வந்து அந்த அதாவது உங்களுக்கு வந்து மற்ற எதிரிகளை வந்து சேர்க்க வேண்டும் என்றால் இந்த பிரிவின் கீழ் வந்து நீங்க மனு தாக்கல் செய்து கொள்ளலாம் விசாரணை நீதிமன்றத்தில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிபர்ட்டி கொடுத்து அந்த ரீஇன்வெஸ்டிகேஷன் பெட்டிஷனை வந்து முடிச்சு வைக்கிறாங்க. அந்த லிபர்ட்டி கிடைச்சோடனே இந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த விசாரணை நீதிமன்றத்துல இந்த அண்டர்லையிங் அப்ளிகேஷன் வந்து ஃபைல் பண்றாங்க. அது வந்து CrPC வந்து 216 read with 319. இப்போ இருக்கிற BNSSல பார்த்தீங்கன்னா 239 and read with 358 இந்த செக்ஷன். அதாவது இந்த செக்ஷன் எதுக்குன்னா இப்போ 216 CrPCல வந்து கோர்ட் மே ஆல்டர் சார்ஜ், அதாவது ஒரு செக்ஷனை வந்து ஆல்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்றது தான். 319 வந்து புதிதாக வந்து ஒரு அக்யூஸ்டை வந்து அந்த விசாரணை செய்யப்படுற அந்த வழக்குல வந்து சேர்க்கலாம் என்பதை பற்றி தான். இந்த பிரிவை தான் வந்து BNSSல பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஆல்ட்ரேஷன் பண்றத 239 ஆஃப் BNSSல, அப்புறம் வந்து செக்ஷன் வந்து 358 ஆஃப் BNSSல வந்து சொல்லியிருப்பாங்க அந்த அக்யூஸ்டை வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த செக்ஷன் கீழே வந்து ஒரு அண்டர்லையிங் அப்ளிகேஷனை வந்து அவங்க தாக்கல் பண்ண போகும்போது விசாரணை நீதிமன்றம் வந்து இதில் ஒரு அக்யூஸ்டை மட்டும் சேர்த்துக்கிறாங்க. ஒரு அக்யூஸ்டை மட்டும் சேர்த்துக்கிட்டு ஒரு அக்யூஸ்டை மட்டும் அந்த வழக்கில் வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட்லி அலோவ் பண்றாங்க அந்த அண்டர்லையிங் அப்ளிகேஷனை. இதை எதிர்த்து வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்மணி வந்து ஹைகோர்ட்ல வந்து ரிவிஷன் வந்து போறாங்க. அப்படி ரிவிஷன் போகும்போது ஹைகோர்ட் வந்து என்ன சொல்றாங்கன்னா, Jogendra Kumar versus State of Bihar 2015 9 SCC இந்த வழக்கையும் Hardeep Singh versus State of Punjab 2014 3 SCC 92 இந்த இரண்டு வழக்கிலும் வந்து பொருத்தி பார்த்து இந்த வழக்கில் வந்து இந்த ரிவிஷன் பெட்டிஷன்ல வந்து அந்த அக்யூஸ்டை சேர்க்கக்கூடிய ஒரு பிரைமா ஃபேசி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து மறுபடியும் இந்த அண்டர்லைங் அப்ளிகேஷன் மேல அந்த விசாரணை நீதிமன்றம் வந்து ஒரு ஃப்ரெஷ் கன்சிடரேஷன் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரையல் கோர்ட்டுக்கே வந்து ரீபேக் பண்றாங்க. பண்ணதுக்கு அப்புறம் வந்து அந்த ட்ரையல் கோர்ட் என்ன பண்றாங்கன்னா, இந்த Hardeep Singh versus state of Punjab இந்த வழக்குல வந்து என்ன சொல்லியிருப்பாங்க உச்சநீதிமன்றம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, அந்த வழக்குல புதிதாக சேர்க்கப்படும் எதிரிக்கு எதிராக ஒரு சாட்சியம் வந்து இருக்கப்பட்டால் அந்த சாட்சியம் போதுமானதாக சாட்சியமாக இருந்தால் அந்த வழக்குல வந்து எதிரியை வந்து சேர்க்கப்படலாம் அப்படின்னு சொல்றதுதான் இந்த தீர்ப்புல வந்து சொல்லியிருப்பாங்க. அப்ப அதன் அடிப்படையில ட்ரையல் கோர்ட் என்ன பண்றாங்கன்னா, எதிரிக்கு எதிராக வந்து இந்த வழக்குல எந்த விதமான சாட்சியம் இல்லை, சாட்சியம் இல்லாம அந்த எதிரியை வந்து சேர்க்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து அந்த அண்டர்லைங் அப்ளிகேஷனை தாக்கல் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்ளிகேஷனை வந்து டிஸ்மிஸ் பண்றாங்க. இப்ப அந்த பாதிக்கப்பட்ட பெண்மணி வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த அப்ளிகேஷனை டிஸ்மிஸ் பண்ணனால இவங்க மறுபடியும் வந்து ஹைகோர்ட்டுக்கு வந்து ரிவிஷன் வந்து எடுத்துட்டு வராங்க. அப்படி ரிவிஷன் எடுத்துட்டு வரும்போது ஹைகோர்ட் வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த வழக்குல அந்த ரெண்டு எதிரிகளை வந்து சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்டர்லைங் அப்ளிகேஷனை வந்து பாதிக்கப்பட்ட நபர் வந்து தாக்கல் பண்ணாங்க இல்லையா, அந்த அண்டர்லைங் அப்ளிகேஷன்ல அந்த ரெண்டு அக்யூஸ்டுக்கு எதிராக வந்து ஒரு பிரைமா ஃபேஷி எடுக்கக்கூடிய சஃபிஷியன்ட் காசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரண்டு எதிரிகளை வந்து இந்த வழக்குல வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு வந்து பிறப்பிக்கிறாங்க. இந்த உத்தரவை எதிர்த்து அந்த அக்யூஸ்ட் வந்து இருக்கிறாங்க இல்லையா, ரெண்டு அக்யூஸ்ட், அவங்க வந்து தான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து இந்த எஸ்எல்பி பெட்டிஷனை வந்து தாக்கல் பண்றாங்க. இப்ப இந்த எஸ்எல்பி பெட்டிஷன் தான் இப்ப நம்ம ஃபைனலா வந்து இந்த கேஸ்ல வந்து நம்ம பார்க்க போவது. இந்த எஸ்எல்பி பெட்டிஷன்ல ஏற்கனவே வந்து நம்மளுடைய ஹைகோர்ட் ஜஸ்டிஸ் சார்ந்த நாகமுத்து சார் வந்து இந்த அப்பீலண்ட் சார்பா வந்து வாதாடுறாரு. இப்ப அவருடைய கிரவுண்ட்ஸ் வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கப்படும் போது, இந்த அக்யூஸ்ட் ரெண்டு அக்யூஸ்டுக்கு எதிராக வந்து ஸ்பெசிபிக் ரீசன்ஸை வந்து சொல்லலை, ஆம்னிபஸ் அலிகேஷன்ஸாக தான் இருக்குது. அதே போல இந்த எதிரிகளுக்கு எதிராக என்ன சாட்சியங்கள் வந்து தாக்கல் செய்யப்பட்டது, அந்த எதிரிகள் எவ்வாறு இந்த குற்ற சம்பவத்தில் வந்து ஈடுபட்டார்கள், அவர்களுடைய செயல்பாடுகள் அந்த குற்ற சம்பவத்தில் என்ன அப்படின்றத வெளிப்படையா வந்து அந்த அண்டர்லைங் அப்ளிகேஷன்ல வந்து அந்த பெண்மணி வந்து தெரிவிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வாதம் வந்தது இருக்கு. அதே போல Hardeep Singh versus state of Punjab 2014 3 SCC 92 இந்த வழக்கை சார்ந்து இந்த வழக்கில் சொல்லப்பட்ட விஷயங்களை வந்து உயர்நீதிமன்றம் வந்து ஆராயாமல் இந்த இரண்டு நபரையும் வந்து எதிரிகளாக வந்து சேர்க்கப்பட உத்தரவிட்டது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய வாதம் வந்து இருக்குது.
உச்சநீதிமன்றம் வந்து என்ன வந்து ஒரு விஷயத்தை வந்து ஆராய்ந்து இதுல வந்து தீர்ப்பளிக்கிறாங்க, அந்த தீர்ப்புக்கு வந்து என்ன விஷயங்கள்லாம் வந்து காரணங்களாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கப்படும் போது, இப்ப அந்த பாதிக்கப்பட்ட பெண்மணி வந்து அவருடைய புகார்லையும் வந்து அந்த இரண்டு அக்யூஸ்டு வந்து என்ன செயல்பாடுகளால் வந்து அந்த குற்ற சம்பவம் வந்து ஈடுபட்டார்கள் அப்படின்னு சொல்ற அந்த விஷயத்தை வந்து தெளிவா வந்து சொல்லல. அதே போல 161 கிளாஸ் 3 ஸ்டேட்மெண்ட்லயும் வந்து போலீசார்கிட்ட வந்து சொல்லல. ஆனா 164 சீஃப் எக்ஸாமினேஷன்ல தான் வந்து சொல்றாங்க அந்த அக்யூஸ்டோட இன்வால்மெண்ட் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப Jitendranath Mishra versus state of UP 2023 SCC 344 இந்த வழக்கையும் வந்து உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு தீர்ப்புக்காக வந்து ஒரு ஆராய்ந்து வந்து அதன் அடிப்படையில் வந்து பரிசீலனை செய்யப்படுகிறது. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த CrPC 319 அதாவது BNSSல வந்து 358 செக்ஷன்ல வந்து அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு எதிரி வந்து அந்த வழக்கு விசாரணை நடைபெற்று இருக்கும் போது நாம வந்து அந்த வழக்குல வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனு தாக்கல் செய்யப்படும் போது அந்த மனு மீது பரிசீலனை செய்யப்படும் போது அந்த விசாரணை நீதிமன்றத்துக்கு வந்து ஒரு டிஸ்கிரிஷனரி பவர் இருக்கு அண்ட் எக்ஸ்ட்ராடினரி பவர் இருக்கு. அதை வந்து எரோனியஸா வந்து பயன்படுத்தக்கூடாது. அதை வந்து மிகவும் ஜாக்கிரதையாக வந்து அந்த அதிகாரத்தை வந்து பயன்படுத்த வேண்டும் அந்த விசாரணை நீதிமன்றம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, CrPC 319 BNSSல வந்து 358 செக்ஷன்ல வந்து நம்ம ஒரு பெட்டிஷனை வந்து தாக்கல் பண்றோம் ஒரு ட்ரையல் கோர்ட்ல. அந்த ட்ரையல் கோர்ட்ல வழக்கு விசாரணை நடைபெற்று இருக்கும் போது அந்த வழக்குல புதிதாக ஒரு எதிரியை வந்து சேர்க்க வேண்டும். ஏன்னா அந்த எதிரி இந்த குற்ற செயலில் வந்து ஈடுபட்டு உள்ளதாக எங்களிடம் வந்து சாட்சி உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாதிக்கப்பட்ட நபர் வந்து ஒரு பெட்டிஷன் வந்து தாக்கல் பண்றாருன்னா அந்த பெட்டிஷன் மீது வந்து ஒரு டிஸ்கிரிஷனரி பவர் அந்த ட்ரையல் கோர்ட்டுக்கு இருந்தாலும் அந்த பெட்டிஷனை வந்து எவ்வாறு வந்து பரிசீலனை செய்ய வேண்டும் என்பது பார்க்கும்போது வெறும் பிரைமா ஃபேஷி மட்டும் பார்க்கக்கூடாது, மோர் தென் பிரைமா ஃபேஷி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஸ்ட்ராங் அண்ட் கோஜென்ட் எவிடன்ஸ் வந்து இருக்கணும். அப்படி இருந்தால் வலுவான சாட்சியம் அந்த எதிரிக்கு எதிராக இந்த வழக்கில் சேர்க்கப்படுவதற்கு அப்படிப்பட்ட ஒரு சாட்சியம் இருந்தால் அந்த எதிரியை வந்து இந்த வழக்குல வந்து சேர்க்கலாம் அப்படின்னு சொல்றதுதான் இந்த வழக்குடைய தீர்ப்புல வந்து உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப நாம வந்து ஒரு குற்ற வழக்கு வந்து விசாரணை நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும்போது அந்த வழக்குல போலீசார் வந்து FIRலயும் Chargesheetலயும் வந்து காட்டப்படாத ஒரு எதிரியை வந்து நாம அந்த வழக்குல வந்து சேர்க்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம மனு தாக்கல் செய்யப்படும் போது அந்த மனுவில் வந்து அந்த எதிரிக்கு எதிராக ஒரு ஸ்ட்ராங் அண்ட் கோஜென்ட் எவிடன்ஸ் வந்து இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த மனுவை வந்து அந்த விசாரணை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இப்ப வந்து ஒரு குற்ற வழக்குல வந்து எவ்வாறு வந்து ஒரு எதிரியை வந்து சேர்க்க வேண்டும் என்பதை பற்றி நம்ம தெரிந்து கொண்டிருப்போம். தொடர்ந்து நம்மளுடைய Arun Law Universe சேனலை பார்த்துருவாங்க. அனைவருக்கும் நன்றி.